செய்யாத தொழிலை நாம் செய்ய தான் போகிறோம். ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. இதை செஞ்சால் நம்ம 10 ரூபா சம்பாதிக்க முடியுமா? இதில் கமிஷன் ஏஜென்சி பெற முடியுமா? புதிய உத்தியோகம், அதாவது புதிய வாய்ப்பினை தேடி வரப்போகிறது நம்ம வாழ்க்கை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. முதல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும். நம்ம சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லை. எதையுமே ஒரு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள், நபர் தேவை. அந்த நபர் தேடி வந்து கொண்டே இருக்கிறார். நம்மளுக்கு ஒரு பொருள் உதவி நீட்டுறோன்னா அந்த பொருள் உதவியால் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிது. ஒரு இடம் சேரப்போகுது, ஒரு நிலம் சேரப்போகுது, ஒரு பொருள் வந்து வாங்கி வைக்கிறோன்னா அந்த பொருளுக்கான தேவைக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம். நன்மை தரக்கூடிய காலத்துக்காக தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு தாண்டி செஞ்சிட்ருக்காங்க ஐயா இறைவன். உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் வேணும். aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, ஐயா இந்த மாதம் மார்ச் மாதம் நம்மளுக்கு 1/3/2024 முதல் 31/3/2024 வரைக்கும் இன்பம் என்றால் இன்பம் தான். செலவினங்கள் போன மாதம் நடந்தது இல்லைன்னு சொல்லலை. வரவுக்கு மீறியான செலவுகள் நடந்துருது. அதாவது எப்படி இந்த செலவுலாம் நடந்தது, திடீர்னு எப்படி இந்த இவ்வளோ பணம் வந்ததுன்னு தெரியல, திடீர்னு இந்த வரவும் கட்டாகி போயிடுச்சு, திடீர்னு பார்த்தா எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு தூரக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை. அந்த நிகழ்வுகள் இனிமேல் மாறக்கூடிய நாட்கள் தான் ஐயா. ஒரு இரு தினங்கள் மட்டும்தான். ஒரு 3 தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான் இதுவரை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சூரிய பகவானுடன் இருந்தார். அந்த பகவான் இடம் பெயர்ந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கு ராகு பகவானோடு இணைகின்றார். உங்கள் வாழ்வில் நீங்கள் அதாவது இது வரைக்கும் நாம் விதைக்காத ஒரு விதை விதைக்க போகிறோம். நம்ம செய்யாத தொழிலை நாம் செய்ய தான் போகிறோம். ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. இதை செஞ்சால் நம்ம 10 ரூபா சம்பாதிக்க முடியுமா? இதில் கமிஷன் ஏஜென்சி பெற முடியுமா? புதிய உத்தியோகம், அதாவது புதிய வாய்ப்பினை தேடி வரப்போகிறது நம்ம வாழ்க்கை. உண்மையாக சொல்லப்போனால் இந்த முறை இந்த மாதமே நம்மளுக்கு தொடக்கம் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ஆண்டு தொடக்கத்தின் இது ஒரு முதல் படி என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாக வருகின்றது. ஏன்னா 13 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு இடம் பெயர்கிறார். நம்ம இப்போ ஜீவனஸ்தானத்துக்கு இடம் பெயர்வது அது ஒரு பயங்கர சிறப்பு. இதுவரை இல்லாத கம்யூனிகேஷன் நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது சாமி. ஏன்னா புதன் ப்ளஸ்ஸு ராகு ப்ளஸ்ஸு சூரியன் எல்லாருமே 10ஆம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் பகவான் 9ஆம், அதாவது 14 தேதி 15 தேதிக்கு அப்புறமும் 8ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் இடம்பெயர்கின்றனர். எல்லாருமே நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எல்லாருமே சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் 9ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு.
பாவ கிரகங்களாக இருக்கப்பெற்றாலும் அவை நன்மை தரும். சற்று சஞ்சலங்கள் மட்டுமே காணப்படும். இது செய்தால் இது செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு குழப்பம் மட்டுமே, சின்னதாக ஒரு குழப்பம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். மனதளவில் மட்டும்தான் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுமே கண்டி அவை அனைத்தும் சரியாகக்கூடிய காலமாக வருது சாமி. நன்மை தரும் ஐயா. உண்மையாக சொல்லப்போனால் இவங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய காலமாக தான் இருக்கின்றது. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிசம் மாவட்டம், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும். புனர்பூசம் இன்னும் வெளியே வரலை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சற்று கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்குது. அவையும் விடைபெறக்கூடிய காலம் இந்த மாதம் கழிந்த பிறகு இவை அனைத்தும் சரியாகிவிடும். இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்துச் செல்வார் இறைவன். குரு பகவான் 11ஆம் இடத்திலையும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் விநாயகப் பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தொந்தரவுகள் விலகும். விநாயகப் பெருமானை பிடிச்சிங்க, அவருடைய திருவடியை பிடிச்சு கொள்ளுங்கள். மிதுனராசிகார் இனிமேல் பிடிக்க வேண்டியது விநாயகப் பெருமானையும் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான், அவரை 3 பேரையும் திருவடியை பிடிச்சிங்க. நாராயணன் பாதத்தையும் பிடிச்சிங்க. உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அந்த தெய்வத்தின் திருவடியை பிடிச்சு கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வாழ்வில் வரப்போகிறது. இதுவே முதல் படி என்று எடுத்துக்கலாம். புதிய முயற்சியில் ஈடுபட போகிறீங்க. ஐயா கல்வியில் என் குழந்தை ரொம்ப டல்லாக இருக்கான், உயர்நிலை கல்வி படிக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் டல்விலேருந்து கொஞ்சம் அதிலேருந்து வெளியே வர போகிறாங்க. நீட் தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். ஐயா நான் நீட் தேர்வு எழுத போகிறேன், நான் மெடிக்கல் சேர போகிறேன், இன்ஜினியரிங் சேர போகிறேன். கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய காலமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வருதுங்க ஐயா. இது ஸ்டூடெண்ட்டானா இருக்கட்டும், மிதுன ராசிக்காரர் அவங்க பிள்ளை பெற்றவர்களாக இருக்கட்டும், இனிமேல் கல்வியில் தரம் உயர்ந்து காணக்கூடிய காலமாக வருது. இதுவரையும் சரியாக படிக்காமல் இருந்து வந்த மாணவர் கூட இனிமேல் நல்ல ஒரு படிப்பினை தரக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறார். நல்ல ஒரு நாணம் கிடைக்கப் போகிறது என்று தான் சொல்லலாம். இந்த மாதம் நல்ல நாணம் கிடைக்க போதியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. முதல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும். நம்ம சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லை, எதையுமே ஒரு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் நபர் தேவை. அந்த நபர் தேடி வந்து கொண்டே இருக்கிறார் நம்மளுக்கு. அதன் மூலிமா நம்ம நல்ல வரவு தேர போகிறோம் ஐயா. நல்லா கண்டிப்பாக சொல்லலாம், இந்த முறை நல்ல வரவு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. விடுபட்டிருந்த இது வரைக்கும் விடுபட்டிருந்த சொந்தங்கள் அனைத்தும் சேரக்கூடிய காலமாக வராங்க. ஐயா என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அந்த சொந்தங்கள் இனிமேல் தேடி வந்து நம்மக்கிட்ட சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடப்பெற போகுது. கண்டிப்பாக நடைபெறும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லறத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இதுவரைக்கும் சேராதவர்களோடு சேர்ந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்கிறோம் இல்லை ஐயா. சொத்து பிரச்சனையோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு விடுதலை. அந்த சித்து ரொம்ப நாளாக கிடப்பில் எங்கள் தாத்தா வீட்ட சொத்துல இருக்குது சுவாமி, அது ஒன்றும் பிரிக்காமே கூட்டுப்பட்டாலே இருக்குது.
அந்த பஞ்சாயத்து இன்னமும் முடியல, அது எப்போ தான் தீருமேனு தெரியல. அவங்களும் வரல, நானும் வரலன்னா அந்த பஞ்சாயத்துக்கு இது ஒரு முழு விளக்கம். இன்றைக்கி கூப்பிட்டு அதை பேச போகிறாங்க. எதிரியாக இருந்தால் கூட அவங்க கூப்பிட்டு பேசி இதுக்கு ஒரு தீர்வு எடுத்துக்கலாம் ஐயா, போதும், அவங்க இருந்துட்டாங்க, அது தெரியாமல் இருந்துட்டாங்க, நாம் பிரிச்சுன்னு நாம் நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு ஒரு சொல்லு வரப்போது நம்மளுக்கு. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாள் நீண்ட காலம் இருந்து வந்த பிரச்சனைக்கு இந்த மாதம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது. எல்லோரும் உங்கள் நபர், அதாவது யாரானா இருக்கட்டும் ஐயா, இனிமேல் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது ஐயா. உங்கள் ஸ்பீச்சு எல்லா இடத்துலையும் போய் சேரும். நீங்கள் சொன்னீங்கன்னா சரி ஏற்றுக்கோங்க. நம்ம வீட்டில் ஏற்றுக்கலன்னா அது அப்பாற்பட்ட விஷயம், அது அப்பாற்பட்ட விஷயம். அதெல்லாம் நம்ம வீட்டில் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு என்னை கேட்காதீங்க. ஏன்னா கிட்ட இருக்கிறவருக்கு தெரியாது அதனுடைய மதிப்பு என்னென்னு. கைக்கில் இருக்கக்கூடிய பொருளுக்கான மதிப்பு தெரியாது. அதை நாம் தொலைத்த பிறகு தான் தேரணும் அதனுடைய மதிப்பு என்னென்னு. அதே மாதிரி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கனி, இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. இந்த மாதம் முழுவதும் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் படத்தில் தான் அவருக்கு இருக்க போகிறாரு. சூரியன் ப்ளஸ்ஸு புதன் ப்ளஸ்ஸு ராகு. உங்களுக்கான அந்த கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழறீங்க பார்த்தீங்களா, அந்த கம்பீரம் இப்பொழுது கிடைக்கிறது. இந்த மாதத்தில் நம்மளுக்கு முழுவதுமே கிடைக்க போகுது. 31/3/2024 வரைக்கும் உங்களுக்கு கம்பீரமாக தான் தோற்றத்தோடு தான் இருக்க போகிறீங்க. செலவீனங்கள் போன மாதம் செலவீனங்கள் ஆனதெல்லாம் ஒரு நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று 2ஆம் இடத்தை பார்த்தாரு. வரவு ப்ளஸ்ஸு செலவு கணக்கீடு எல்லாமே 2ஆம் இடம் தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கடன் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கூட கொடுத்துருப்பார். போன மாதம் கடன் வாங்காதவங்க கூட கடன் வாங்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி இருப்பீங்க நீங்கள். அந்த கடன் கூட இனிமேல் சுமை என்று சொன்னாலும் அது ஒரு நல்லதுக்காக தான் அந்த கடன் வாங்கி அந்த செலவு பண்ணுறோம். ஒரு பொருள் உதவி நீட்டுறோன்னா அந்த பொருள் உதவியால் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிது. ஒரு இடம் சேரப்போது, ஒரு நிலம் சேரப்போது, ஒரு பொருள் வந்து வாங்கி வைக்கிறோன்னா அந்த பொருளுக்கான தேவைக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம். நன்மை தரக்கூடிய காலத்துக்காக தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு தாண்டி செஞ்சிட்ருக்காங்க ஐயா இறைவன். உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் வேணும். இது வரைக்கும் வீடே கட்டாதவன், இது வரைக்கும் வீடே கட்டாதவர்கள், அந்த கட்டாதவங்க கூட ஒரு இடமோ சின்ன ஒரு இடமோ நம்மளுக்கு வரும். ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ இருக்கணும். அந்த வாய்ப்பெல்லாம் தேடி வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த இடம் வாங்கி நம்ம ரிஜிஸ்டரே பண்ணிகிட்ருப்போம். ஒரு சின்ன பொருளுக்கு அட்வான்ஸாவது கொடுத்துருப்போம், அந்த இடத்துக்கான ஒரு அட்வான்ஸாவது கொடுத்துருப்போம். இல்லை வீடு மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருப்பார், வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருப்பார். செலவீனங்கள் நன்மை தரக்கூடிய செலவீனங்கள் தான் நடந்தது ஐயா. ஒன்றும் கெடுதலான விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லை. நன்மை தரக்கூடிய வாழ்வில் நம்ம இனிமேல் தான் துன்பங்கள்லாம் இட்டு வெளியே வரப்போகிறோம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்னும் துன்பத்தில் தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே கடந்துட்டோம். நன்மை தரக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது, நன்மை தரப்போகிறது என்று தான் எடுத்துக்கணும். நல்லதே நாளை பொழுது நல்ல பொழுதாக தான் விடியணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறோம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் நன்றாக இருக்கணும் தான் நினைக்கிறேன். நீங்கள் அதனால் அந்த நிகழ்வுகள் எல்லாருக்கும் போய் சேரட்டும் என்று தான் நாங்கள் எடுத்துரைக்கிறோம் மாத ராசி பலனில். அதாவது கிரகங்கள் கொடுக்காத, அதாவது வருட கிரகங்கள் கொடுக்காத பலாபலங்களை மாத கிரகங்களும் கொடுக்கும். அவ்வளோ சக்தி படைத்திருக்கும். ரொம்ப அதிகப்படியான சக்தியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பான இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பது ஒரு பெரிய மகத்துவம். அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக வரப்போகுது. இது வரைக்கும் எதனா கூட்டுப்பட்டாவோ இன்னொன்று சொல்லணும், பட்டா ரிஜிஸ்டர் ஆகலை, நம்ம பேரில் ஒரு பதிவு கூட வரலன்னா அந்த பதிவுலாம் நாம் இனிமேல் கேட்டால் கிடைக்கும் சுவாமி. ரொம்ப நாளாக போட்டிருக்கோம், நாமளும் 10 முறை 15 முறை போயிட்டு வந்தோம்னா அந்த பதிவுகள் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக வரப்போகிறது. சுய தொழில் வேலை வாய்ப்பு சுய தொழில் வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதை, நன்மை ஐயா. சின்ன சின்ன ஒர்க்கு செஞ்சிட்ருக்கவங்களுக்கு, ஒரு கடை வச்சு நடத்துகிறவங்களுக்கு இது ஒரு பெரிய இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். செலவீனங்கள் குறையக்கூடிய காலமாக அமையும். ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நம்ம செலவீனங்கள்லாம் அதிகமாக குறைஞ்சிட்டு திருப்பி சேவிங்ஸ் மைண்டு வந்துடும் நம்மளுக்கு. கண்டிப்பாக சேவிங்ஸ் மைண்டு கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் சேர்த்து வைக்கணும், ரூபாவை சேர்த்து வைக்கணும். மிதுனராசிகார் பொறுத்த வரைக்கும் சேர்த்து வைக்கின்ற பக்கம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, இனிமேல் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறார் இறைவன். ஏன்னா அவங்களுக்கு யாருன்னா கேட்டாங்கன்னா உதவி அப்படியே கொடுத்துருவாங்க. அது என்னன்னா இருக்கட்டும், உயிர் இருந்தால் கூட கொடுத்துருவாங்க. அவ்வளோ மனப்பக்குவத்தை உடையவர். உபயராசி அல்லவா, அது லக்னமாக இருந்தாலும் பொருந்தும், ராசியாக இருக்க பெற்றாலும் பொருந்தும் ஐயா. இந்த உபய லக்னம் மிதுன லக்னமாக இருக்க பெற்றால் இறைவன் என்ன கேட்குறானோ, இறைவன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் நட்சத்திரம், அந்த திருவாதிரை நட்சத்திரம் ஒளிரக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்குது. ரொம்ப சிறப்பாக வரப்போகிறாங்க. ஏன்னா சிவராத்திரி வேறு வருது. இந்த மாதத்தில் சிவராத்திரி இறைவன் சிவபெருமானுடைய ராத்திரி வருது. அவை எல்லாம் ஒளிரக்கூடிய காலம். அதனால தான் திருவாதிரையை சொன்னேன். சிவராத்திரியை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த அமைப்பெல்லாம் எந்த மாதமும் கிடைக்காது. இறைவனை நான் சொல்லணும், இறைவனை எப்போ நாம் இறைவன் திருவடியை பிடிக்கின்றோமோ அப்போவே நம்ம பாவங்களும் நம்ம தொல்லைகளும் விட்டுட்டு விலகு வரும். மிதுனராசிகார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொந்தரவுகளிலிருந்து விலகக்கூடிய காலம் இந்த மாதமே நாம் எடுத்துக்கலாம். இந்த 2024 நம்ம தொந்தரவுலேருந்து விலக போகிறதுக்கு இந்த மார்ச் மாதமே முதல் படி என்று எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விட்டுட்டு விலக தான் போகிறீங்க. மன நிம்மதியுடன் வாழக்கூடிய இது வரைக்கும் ரொம்ப நாளாக தூங்காமல் இருக்கிறதுல இவங்களும் ஒருவர். இரவு தூக்கம் என்பது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இனிமேல் இரவு தூக்கம் நன்றாக வரும். இதை நீங்கள் எடுத்துங்க ஐயா, நீங்கள் பாருங்கள். மாத்திரை போடுறதில்ல, மருந்து சாப்பிட தேவையில்லை. நல்ல ஒரு இனிமையான தூக்கம். படுத்தா சாப்பிட்டு 3 வேளை உணவு உண்ணணும், நல்ல செரிமானம் செரிக்கணும், அதுதான் முக்கியம். அது எல்லாம் தேடி வரக்கூடிய காலம் வருது ஐயா நம்மளுக்கு. என்னங்க படுத்தா தூக்கம் வரலைன்னா என்ன பண்ணுறது? ஏகப்பட்ட மைண்டில் ஓடிட்டுருக்கு, என்னன்னே தெரியல.
இந்த சிந்தனைகள் மாறக்கூடிய காலம். அது கொடுத்தா கொடுத்த பொருள் வந்துருமா அப்படின்ற ஒரு சிந்தனை. ஏன்னா ஒரு மனுஷன் பஸ்ஸில் டிக்கெட்டு வாங்கிட்டாவே நாம் 10 முறை சில்லறை கொடுக்கலன்னா கண்டக்டர் 50 முறை பார்க்குறோம். கொடுத்த பொருள் வரவில்லை என்றால் அதுக்காக தூங்காமல் நாம் இருப்போம் இல்லவா? 10 ரூபா அவர் திருப்பி தரணுக்கு 10 முறை அவரை பார்ப்போம், ஐயா கண்டக்டர் ஐயா சில்லறை கொடுங்கன்னு. அதே மாதிரி ஒரு தத்துவம் தான் எல்லாத்துக்குமே பொருந்தும். அது 10 ரூபா வேற இல்லை, 100 ரூபா வேற இல்லை, எல்லாமே பொருள் தானே, செல்வங்கள் தானே அதுவும். இதுவரை பிள்ளை பேறு பெறாதவர்கள், மிதுனராசிக்காரங்க திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இது ஒரு புனிதமான மாதம் என்றே எடுத்துக்கணும். பிள்ளை பெறக்கூடிய மாதம், அதாவது சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உறுதியாக சொல்லுவேன். இந்த மார்ச் மாதமே சின்ன சின்ன அதிசயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த மார்ச் மாதம் வச்சுட்ருக்காங்க. ஏன்னா அதனால தான் சிவராத்திரி கூட அதில் சேர்ந்து வருது நம்மளுக்கு. சிவன் கொண்ட ராத்திரி, அந்த இரவு பொழுதை இறைவன் மாதம் என்றே எடுத்திருக்காங்க. இறைவன் மாதத்தை நீங்கள் கொடுத்துங்க. அந்த 6 கால பூஜை நடத்துவாங்க. அந்த பூஜைகளை கடந்து கொள்ளுங்கள், இறைவன் திருப்பணியை மேற்கொள்ளுங்கள். அன்னை அங்காளம்மா தேவிக்கு இந்த அமாவாசை தினம் தை அந்த மாசி அமாவாசையில் அந்த சுடலை என்று சொல்லக்கூடிய இடத்துல பகவான் சிவபெருமான் திருவிளையாடல் நடந்த இடம் அது. அந்த இடத்துல நாம் சென்று இறைவனை பூஜிக்கும் பொழுது தேவையில்லாத துன்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய காலமாக அந்த அமாவாசை குறிப்பிட்டிருக்காங்க ஐயா. மாசி அமாவாசை மிகவும் சிறப்பென்று தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும், அதாவது நாம் தெரிஞ்சோ பெரியவர்கள் முன்னோர்கள் செய்தது ஒன்றும் கம்மியான விஷயங்களே கிடையாது. முன்னோர்கள் சொல்லிட்டு போனது ஒன்றும் கம்மியான விஷயங்களே கிடையாது. ஒன்று கூட எல்லாமே சிறப்பெண்ணி தரக்கூடிய விஷயமாக தான் எல்லாமே நாளை குறிச்சிட்டு போயிருக்கான், நல்ல நேரத்தை குறிச்சிட்டு போயிருக்கான். அந்த விஷயத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சிவன் கொண்ட ராத்திரி சிவராத்திரி என்று சொன்னார்கள். அன்னை உமையவள் ரொம்பவும் கடுமையான தவத்தை மேற்கொண்ட நாளாகவும் தான் குறிப்பிடுறாங்க. எல்லாருக்கும் தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நாட்களாகவும் கொடுத்துருக்காங்க. அந்த மாசி அமாவாசைங்கெல்லாம் மிகவும் சிறப்பென்று தான் கொடுத்துருக்காங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் பெருமாளை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.